வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு Gold Saving பிளான்ங்க. இந்த நியூ இயரில் நீங்கள் Gold Saving Plan புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக இன்றைக்கி நான் சொல்ல போகிற பிளான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because ஒவ்வொரு வருஷத்துலேயும் நம்ம வந்து ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம், நம்ம இதை தான் செய்யணும் அப்படின்னு. அதே மாதிரி சேவிங்ஸையும் வந்து ஒரு ரெசல்யூஷனாக எடுத்து நீங்கள் நிறைய மல்டிபிள் ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் savings நம்ம பண்ணலாம். அதில் வந்து கோல்டும் வந்து one of the best saving மெத்தடாக இருக்கும். அண்ட் கோல்டு நீங்கள் வாங்குறதுக்காக எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன கோல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ தங்கம் சேமிக்க போகிறோம், அதுக்கான பணத்தை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, gold saving ideas, post ஆஃபீஸில் இருக்கிற savings ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ், பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit, special எஃப்டிஸ்க்கான latest interest rates, இந்த மாதிரியான வீடியோஸும் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு Gold Saving Plan. And இந்த Gold Saving வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே சூட் ஆகும். எல்லாருமே நம்ம நினைக்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பணத்தை சேமிக்கணும், நகை சேமிக்கணும், நகையை வாங்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கான பணத்தை நம்ம சேமிக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன savings வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மூலயமா நம்ம வந்து பணத்தையும் சேமிக்க முடியும், நகையும் வாங்க முடியும், அண்டு நம்ம செலவுகளையும் குறைக்க முடியும். ஸோ அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு சேவிங் பிளான் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. மாதம் இல்லை டெய்லி ஏதாவது ஒரு அமௌண்ட்டு சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்க்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம ஈஸியாக வந்து நிறைய பணத்தை சேமிக்கலாம். அண்ட் நீங்கள் சேமிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன சேமிக்க போகிறீங்க, எவ்வளோ சேமிக்க போகிறீங்க, என்ன வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பணத்தை சேமிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற கோல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இன்கம்மை பேஸ் பண்ணியும் இருக்கணும். Because நம்ம வருமானத்துக்குள்ளே தான் நம்ம செலவுகள் பண்ணணும், நம்ம சேமிப்பையும் செய்யணும். ஸோ உங்களோட இன்கம் எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் நம்ம எவ்வளோ தூரம் சேமிக்க முடியும் அப்படிங்கிறத நமக்கு ஓரளவுக்கு தெரியும் இல்லையா? ஸோ ப்ராப்பராக நம்ம பட்ஜெட் போட்டோம் அப்படின்னா நம்மளோட செலவுகள் என்ன, நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் வருது, இது எல்லாமே தெரிஞ்சதுன்னா நம்ம எவ்வளோ பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிற ஐடியாவும் நமக்கு கிடைக்கும். அண்ட் அந்த சேமிக்கிற பணத்தில் நம்ம எது எதில் பிரித்து இன்வெஸ்ட் பண்ணலாம், இப்போ கோல்டு வாங்கினோன்னா அதுக்காக பணத்தை எவ்வளோ சேமிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவும் நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். அண்ட் அதனால உங்களோட இன்கம்க்கு ஏற்ற மாதிரி உங்களோட கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து கிராம் கோல்டு ஒரு வருஷத்தில் வாங்குற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஒரு பத்து கிராம் கோல்டு சேர்த்தோம் அப்படின்னாலே ஃப்யூச்சரில் இப்போ நீங்கள் ஒரு பெண் குழந்தைங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக தங்கம் சேமிக்கிற மாதிரியும் இருக்கும். இல்லை நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வந்து ஒரு நல்ல investment தான். ஸோ ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு பர்பஸ்க்காக நமக்கு கண்டிப்பாக இந்த கோல்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு வருஷத்துக்கு பத்து கிராம் அப்படிங்கிற கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கான பணத்தை நம்ம சேமிச்சுட்டே இருக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் savings. இப்போ நம்ம ஒரு வருஷத்துக்காக நம்ம சேமிக்கிறோம் இல்லையா? ஸோ ஒரு ஷார்ட் டேர்ம் கோலாக தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். அண்ட் இதுக்கு வந்து நீங்கள் அடிஷ்னலாக சேவ் பண்ணிங்கனாலே போதும். அதாவது டிஃபால்ட்டாக நம்மளோட பேசிக் savings அப்படின்னு இருக்குது, நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட் நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்யூச்சருக்காக இன்வெஸ்ட் பண்ணுறது. இப்போ அது வந்து மந்த்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட் சேமிக்கிறீங்க அப்படின்னா லாங் டேர்ம்க்காக ஒரு பிபிஎஃப்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இல்லை ஆர்டியில் ஒரு அஞ்சு வருஷத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப ஃபிக்ஸட் அமௌண்ட்டாக இருக்கும். பட் கோல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் வந்து ஏறிட்டே இருக்கும், ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட savings வந்து இப்போ ஒன் இயர்க்கு அப்படின்னு கால்குலேட் பண்ணோம்னா நம்ம கோல்டோட ரேட்டை வச்சு அப்ராக்சிமேட்டாக நம்ம ஓரளவுக்கு சேவ் பண்ண முடியும். பட் லாங் டேர்மாக நம்ம ஃபிக்ஸட் அமௌண்ட்டே சேவ் பண்ணி வாங்க முடியாது. அப்போ வந்து கோல்டோட ரேட் ஏறும். ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது நம்மளோட கோல்க்கு ஏற்ற மாதிரி கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஒரு அடிஷ்னல் சேவிங்ஸாக ஒரு ஒன் இயர்க்கு நீங்கள் சேவ் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் கோல்ஸை நம்ம ரீச் பண்ண முடியும். அண்ட் கோல்டு வந்து நல்ல investment ஆப்ஷன் சொன்னேன். ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோவில் நிறைய savings நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா அதில் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து கோல்டும் இருக்குது. ஸோ குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து கோல்டுக்காக நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா ஒரு நல்ல investment டாக இருக்கும். அண்ட் கோல்டு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு கோல்டு காயினாக வாங்கலாம், இல்லை கோல்டு ஜுவல்லாக வாங்கலாம், இல்லை கோல்டு பாண்டாகவும் வாங்கலாம். இதில் கோல்டு பாண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு செகண்டரி மார்க்கெட்டில் இருக்குது. பட் நார்மலாக வந்து இப்போது government Reserve Bank of India வந்து வெளியிடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு டூ டு சிக்ஸ் டைம்ஸ் தான் வந்து வெளியிடுவாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு தான் நமக்கு அவைலபிளாக இருக்கும் இந்த பாண்ட் வாங்குறது. அப்போ எல்லாராலையும் அந்த டைமில் வாங்க முடியாது. அண்ட் கோல்டு பாண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ நீங்கள் ஒரு பல்காக அமௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப அந்த டைமில் நீங்கள் கோல்டு பாண்ட் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதாவது ஃப்யூச்சருக்காக இது வந்து எயிட் இயர்ஸ் ஸ்கீம், அந்த டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றப்ப கோல்டு பாண்ட் வந்து நம்ம சூஸ் பண்ணலாம். பட் நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் மாதம் மாதம் சேமித்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப ரெண்டு பெஸ்ட் ஆப்ஷனில் ஒன்று கோல்டு காயின், இன்னொன்று கோல்டு ஜுவல் தான். ஸோ அதுக்கு நம்ம வந்து இப்போ ட்ரை பண்ணலாம். நம்ம மா அதாவது மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சு ஒரு வருஷத்துக்கு பத்து கிராம் வாங்கணும் அப்படிங்கிறப்ப கோல்டு காயினோ இல்லை கோல்டு ஜுவல்லையோ நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு நமக்கு கோல்டோட ரேட் என்ன அப்படின்னு தெரியணும். நமக்கு கோல்டோட ரேட் தெரிஞ்சால் தான் நம்ம கால்குலேட் பண்ணிவிட்டு எவ்வளோ அதுக்கான பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கொண்டு வர முடியும். ஸோ இது ரெண்டையும் நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நான் வந்து கோல்டோட ரேட், அதாவது இன்றைக்கி வந்து இருபத்தி ஒம்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இது வந்து வெறும் கோல்டுக்கான ரேட்டு. இது கூட இப்போ நம்ம வே வேஸ்டேஜ் வரும் அண்டு ஜிஎஸ்டியும் வரும். இப்போ கோல்டு காயினாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கோல்டு காயின் ஒரு கிராம்க்கான ரேட் வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு. அண்ட் வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் பொறுத்த வரைக்கும் கடைகள் கடை டிஃபர் ஆகும். ஒரு பர்சன்ட்டு ரெண்டு பர்சன்ட்டு. ஒரு சில ஃபெஸ்டிவல் டைமில் வாங்கினீங்கன்னா வேஸ்டேஜே இல்லாமல் கூட வாங்கலாம். பட் மேக்ஸிமமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் இருக்கும். அப்படி பார்த்தோன்னா இந்த அமௌண்ட்டுக்கு ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் நூற்றி பதினேழு ரூபா வருது. அண்ட் இந்த ரெண்டு அமௌண்ட்டுக்கான டோட்டலுக்கு நம்ம மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டணும். ஸோ அதுக்கான ஜிஎஸ்டி அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொம்போது ரூபா. ஸோ ஒரு கிராம் நீங்கள் கோல்டு காயினாக வாங்கணும் அப்படின்னா ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா ஆகும். இது இன்னைக்கான ரேட் பொறுத்து. ஸோ நமக்கு ஒரு கிராம் காயினுக்கே இவ்வளோ ஆகுது. இது வந்து நம்மளோட இப்போ ரவுண்ட் ஆஃப் பண்ணுறோம். இப்போது இன்றைக்கே நம்ம வாங்க போகிறது இல்லை, நம்ம வந்து ஒன் இயர்க்கு வந்து கோல்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டை எக்ஸ்ட்ராவாக சேமித்தோம் அப்படின்னா தான் அந்த பத்து கிராம்ங்கிற கோல்டை வந்து நம்ம ரீச் பண்ண முடியும். அப்போ இந்த அமௌண்ட்டை ரவுண்ட் ஆஃப் பண்ணிங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறுபா வேணும் நம்ம ஒரு கிராம் கோல்டு வாங்குறதுக்கு. இப்போ நமக்கு பத்து கிராம் வேணும். பத்து கிராம் அப்படிங்கிறப்போ ஒரு வருஷத்துக்கு பத்து கிராமுக்கு எவ்வளோ ஆகும்னா ஒரு கிராமுக்கு ஆறாயிரத்தி இரநூறுபா நம்ம கணக்கு பண்ணோம்னா பத்து கிராமுக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நமக்கு தேவைப்படுது. ஸோ இந்த பத்து கிராமுக்கான பணத்தை நம்ம ஒரு வருஷத்தில் சேமிக்கிறோம், அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரணும். இப்போ மாதம் சேமிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே அமௌண்ட்டை ஸ்ப்ளிட் பண்ணி பா பார்த்தோன்னா நமக்கு ஒரு மாதத்துக்கு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் சேமித்தோம் அப்படின்னா பத்து கிராம் கோல்டு வந்து நம்ம ஒரு வருஷத்தில் வாங்கலாம். ஸோ ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் நீங்கள் ஒரு மாதம் கோல்டுக்காக எடுத்து வைக்கணும். அதையே ரவுண்ட் ஆஃப் பண்ணி நம்ம ஐயாயிரத்தி இரநூறுபா அப்படின்னு நான் போட்டிருக்கேன். So five thousand two hundred ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பத்து கிராம் கோல்டு வந்து வாங்கலாம். இது டெய்லி நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே அமௌண்ட்டை நம்ம ஸ்ப்ளிட் பண்ணோம்னா ஒரு நாளைக்கான அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு ரூபா வருது. ஸோ இதையும் நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு நாளைக்கு அப்படின்னு எடுத்து வச்சாலும் உங்களால் பத்து கிராம் கோல்டு வந்து ஒரு வருஷத்தில் வாங்க முடியும். அண்ட் இது வந்து காயின்கான ரேட் நான் சொல்லியிருந்தேன். இதே நீங்கள் நகையாக வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு வருஷத்தில் இந்த அமௌண்ட் அப்படியே நீங்கள் சீட்டு கட்டிடலாம். Because நம்ம கோல்டு சீட்டு வந்து இப்போ நிறைய கடைகளில் இருக்குது. அதில் எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிவிட்டு நம்ம மாதம் மாதம் கோல்டு சீட் பே பண்ணிகிட்டே வந்தோம்னா நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்கலாம். ஸோ பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் மேக்ஸிமம் ந நிறைய கடைகளில் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம நகையை எடுத்துக்க முடியும் கோல்டு சீட் போடும்போது. ஸோ அப்போ நமக்கு இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கிற அந்த ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜும் நமக்கு அதில் வராது. ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் இருக்கும். கோல்டோட ரேட் இன்கேஸ் ஏறினாலும் நம்மளால் பத்து கிராம் கோல்டை வந்து வாங்க முடியும், நீங்கள் இன்கேஸ் நகையாக வாங்குறீங்க அப்படின்னாலும். ஸோ நீங்கள் மாதம் அப்படிங்கிறப்போ ஐயாயிரத்தி இரநூறுபா சேமிக்கலாம். அப்படி ஒரு நாளைக்குன்னு சேமிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சேமிக்கலாம். இந்த மாதிரி சேமிச்சிங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பத்து கிராம் கோல்டு நம்மளால் ஈஸியாக வாங்க முடியும். அடுத்த வருஷம் நீங்கள் திரும்ப சேமிக்கிறீங்க அப்படின்றப்ப அந்த டைமில் கோல்டோட ரேட் என்ன இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க இனிஷியலாக. அதை பார்த்துட்டு அதுலேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டை நம்ம எக்ஸ்ட்ராவாக சேமிக்க ஆரம்பித்தோன்னா நம்ம ஒரு வருஷத்தில் திரும்பவும் பத்து கிராம் வாங்கலாம். ஸோ நம்ம கோல்டோட ரேட்டை பொறுத்து ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் சீட்டு போடுறப்ப அதுக்கான அமௌண்ட்டை வந்து அதிகப்படுத்திட்டே போனால் தான் அந்த கோலை வந்து நம்மளால் ரீச் பண்ண முடியும். ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் பத்து கிராம் கோல்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அமௌண்ட்டை ஒவ்வொரு நாளும் எடுத்து வைங்க, ஈஸியாக உங்களால் வாங்க முடியும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.